அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டத்தில் தோழர் சுப முத்துக்குமார் குமார் குறித்து பல்வேறு செய்திகளை தோழர்கள் பேசியிருக்கிறார்கள். நான் அந்த விஷயத்துக்குள் செல்லாமல் இந்த தமிழ் தேசிய மீட்சி இயக்கம் இந்த காலகட்டத்தில் ஏன் உருவாக்கப்பட்டது, அதற்கான நோக்கத்தை பற்றியும் இந்த இயக்கத்தினுடைய கொள்கைகளை பற்றியும் மிக சுருக்கமாக ஒரு பத்து நிமிடத்தில் பேச வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் பல்வேறு கேள்விகள் எழும் எல்லாருக்குமே. பல்வேறு இயக்கங்கள் இந்த மண்ணிலே இருக்கிற பொழுது புதிதாக எதற்கு ஒரு இயக்கத்தை கட்டமைக்க வேண்டும் என்கின்ற ஒரு விவாதங்கள், எண்ணங்கள், கருதுகோள்கள் ஏற்படுவதற்கு இயல்பானதுதான். இப்போ அது குறித்து நாம் எந்த வகையிலே மற்ற இயக்கங்களோடு வேறுபடுகிறோம் என்பது குறித்து சொல்லியாக வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில் மிக சுருக்கமாக அதை சுட்டிக்காட்ட நான் விரும்புகின்றேன். ஏனென்று சொன்னால் இந்த இயக்கத்தை ஒருங்கிணைந்து நடத்துவதிலே தோழர் பாவேலவரோடு இணைந்து நானும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறேன் என்கிற அடிப்படையில் இது குறித்து நாம் சொல்லியாக வேண்டிய வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் இதை நான் முன்வைக்கின்றேன். அந்த வகையில் பல்வேறு தமிழ்நாட்டினுடைய விடுதலைக்காக, சாதி ஒழிப்பிற்காக, பொது உடைமை கருதுகோளை பற்றி பேசக்கூடிய இயக்கங்கள் பல தமிழகத்தில் இருந்தாலும் கூட தமிழ் தேசிய மீட்சி இயக்கம் என்பது புதிதாக ஏற்பட்டது மட்டுமல்ல, அந்த பெயரை இன்றைக்கு நாங்கள் அறிமுகம் செய்திருக்கின்றோம். ஒரு ஒரு தொலைக்காட்சி சந்திப்பிலே இந்த பெயர் குறித்து, இந்த இயக்கத்தை கட்டமைப்பது குறித்தும் நாங்கள் தோழர் பாவேல் உள்ளிட்ட தோழர்கள் மூலமாக சென்னையிலே ஒரு பத்திரிகையாளர் சந்தித்து சந்திப்பில் சுருக்கமாக அதை தெளிவுபடுத்தியிருக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் இன்றைக்கு ஏன் அந்த தேவை, ஏற்கனவே சுப முத்துக்குமார் பாசறையும் நம்ம ஏங்கிக்கிட்டு இருந்தோம். அந்த ஏக அந்த ஏங்கிக்கிட்டு இருந்ததற்கு ஒரு இன்றைக்கு ஒரு வடிவம் கொடுக்க வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஏன்னா இந்த தமிழ் தேசியத்துடைய அரசியல் என்பது அது அந்த சொல்லாடல் என்பது சிதைக்கப்பட்டு அது ஒரு கேள்விக்குறியாக்கப்பட்டு தமிழ் தேசம்னாலே அதற்கு இருக்கக்கூடிய அந்த வீரியம், அதற்குரிய கம்பீரம்லாம் இன்றைக்கு வந்து குறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இப்போ இந்த காலகட்டத்தில் சுப முத்துக்குமார் எந்த லட்சியத்திற்காக இந்த மண்ணில் போராடினாரோ, சிறை சென்றாரோ, துன்பங்களை அனுபவித்தாரோ, அதையெல்லாம் மீண்டும் நாம் இன்றைக்கு சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு எழுச்சியை ஏற்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது என்ற அடிப்படையிலே தான் இந்த இயக்கத்தை நாம் கட்டமைத்தோம். இந்த இயக்கத்தினுடைய கொள்கைகளை பற்றி விரிவாக நாம் சொல்லிவிட முடியாது. என்றாலும் கூட இந்த இயக்கம் என்பது இப்போ பல்வேறு தளங்கள் சாதி ஒழிப்புக்கான இயக்கம் ஒரு தன்மையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது தாழ்த்தப்பட்டோர் இயக்கங்களை மையப்படுத்தி அந்த இயக்கங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றன. தமிழ் தேசிய இயக்கங்கள் அது போன்று ரெண்டும் கலந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். பொது உடைமையை மட்டும் பேசக்கூடிய இயக்கங்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இதெல்லாம் ஒரு ஒருங்கிணைப்பு இல்லாமல் தனித்தனியாக செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில இன்றைக்கு ஏற்கனவே அந்த நாம் தமிழர் கட்சி என்கின்ற ஒரு கட்சியை தொடங்குவதற்கு மிக முக்கிய பங்காற்றியவர் நம்முடைய தமிழ் தேசிய போராளி சுப முத்துக்குமார் அவர்கள் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனால் அது வந்து இன்றைக்கு பேசக்கூடிய தமிழ் தேசியத்துமான பொருளுடையது அல்ல. அவர் தமிழ் தேசிய மீட்சி படையை நடத்தி கொண்டு ஈழ போராட்டத்திற்கு ஆதரவாக செயல்பட்டு அதற்கு பல்வேறு உதவிகளை அவர் செய்து அங்கேயே பல ஆண்டுகள் இருந்து இன்றைக்கு இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய விடுதலைக்கு எதெல்லாம் தடையாக இருக்கோ அதையெல்லாம் ஒ- ஒழித்து விட்டு அடித்து நொறுக்கி விட்டு தமிழ்நாட்டுடைய விடுதலையை பெற வேண்டும் என்கிற லட்சியத்திற்காக அவர் அந்த முயற்சியை மேற்கொண்டார்கள். ஆனால் அதன் வழிவந்தவர்கள் சீமான் போன்றவர்கள் இன்றைக்கு எப்படியெல்லாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது குறித்தெல்லாம் தோழர்கள் இங்கே உரையாற்றி இருக்கிறார்கள். நாங்கள் தமிழ் இந்த தமிழ் தேசிய மீட்சி இயக்கம் எப்படி என்ற எந்த மாதிரியான கொள்கைகளை இன்றைக்கு முன்வைக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு நீங்க ஒரு விஷயத்தை நான் அஹ், ஒரு வரியில இன்றைக்கு சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அதாவது த- த- தேசிய இன விடுதலை போராட்டங்கள் கூட பல்வேறு குழப்பங்களுக்கு இன்றைக்கு ஆள்பட்டிருக்கு. ஒரு தேசம்னா என்ன, எப்படி இந்த போராட்டங்கள் நடைபெற வேண்டும் என்பதிலெல்லாம் இன்றைக்கு பல்வேறு கருதுகோள்கள் இன்றைக்கு பேசப்பட்டு பேசப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கால சூழ்நிலை. சுருக்கமாக பார்த்தோம்னு சொன்னால், இன்றைக்கு ஒரு நம்மளுக்கெல்லாம் நீங்க வரலாற்றில் படிச்சிருப்பீங்க, ஒரு ஆண்டான் அடிமை சமூகம், அதாவது பிரதான பொதுவுடைமை சமூகம் என்று சொல்வார்கள். ஒரு நான்கு ஐந்து கட்டங்களை வந்து ஒ- ஒ- சொல்லப்படும். அந்த ப- பிரதான புராதன பொதுவுடைமை சமூகம் என்பது ஆதி பொதுவுடைமை சமூகம் என்பதில் வர்க்கமில்லாத சமூகமாக இருந்தது. அதெல்லாம் உங்களுக்கு அஹ், வரலாற்று அஹ், படித்தவர்களுக்கு அறிந்திருப்பீர்கள். அதற்கு பின்னால் ஆண்டான் அடிமை சமூகம், அதற்கு பின்னால் நில உடைமை சமூக அமைப்பு, அதற்கு பின்னால் முதலாளித்துவம் சோசியலிசம் என்கிற ஒரு கட்டமைப்பு. அதுதான் இன்றைக்கு இந்த அந்த வரையறை இது உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்சிருக்கும். அப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, அப்ப அது போன்ற ஒரு சூழ்நிலை நம்முடைய இயக்கம் என்பது இதையெல்லாம் இந்த வரலாற்று நிகழ்வெல்லாம் கருத்தில் க- க- கருத்தில் கொண்டு அந்த இது இது இதிலெல்லாம் இன்றைக்கு இந்த இந்தியாவை பொறுத்தவரை சுருக்கமாக நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியாவை பொறுத்தவரை தமிழ்நாட்டை பொறுத்தவரை நாம் இந்த அஹ், நில உடைமை சமூகம் என்கிற கட்டமைப்பு வந்து ஒரு முதலாளி சமூகம்.